இன்று மறைந்த பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் பிறந்த நாள்
மூன்றாம் பரிசு விருப்பாக்கம் சார்ந்த சைரா. அதைத் தொடர்ந்து லீதியாள் பெண்கள் ஐக்கியம் ஆயத்தமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒடுக்கப்பட்டோர் தினமாக இது கொண்டாடப்பட்டு வருகிறது.
Bible test competition Bible test competition முதல் பரிசு திருமங்கலம் திருச்சபையை சார்ந்த ஹெலன் நெல்சன்.
அவர் இந்திய சமூக நீதி இயக்கத்தை உருவாக்கி விளிம்பு நிலை மக்களுக்காக அரசியல் களத்திலும் போராடியவர்.
ஹெலன் நெல்சன் முதல் பரிசு திருமங்கலம் திருச்சபையை சார்ந்த
அவருடைய பங்களிப்பை போற்றும் வகையில் இந்த சாலைக்கு
முதல் பரிசு திருமங்கலம் திருச்சபையை சார்ந்த ஹெலன் நெல்சன்.
பேராயர் எஸ்ரா சற்குணம் சாலை என்று
இரண்டாம் பரிசு புத்தகரம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் சுதா.
தமிழ்நாடு அரசு பெயர் சூட்டியிருப்பது
புத்தகரம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் சுதா.
வரவேற்க தகுந்தது. வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
மூன்றாம் பரிசு இரண்டு பேர் நங்கநல்லூர் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் பிரிட்டா, ஓட்டேரி திருச்சபையை சார்ந்த ராஜம் செல்வி.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மூத்த புதல்வர் மு க முத்து அவர்கள் இன்று காலமாகியிருக்கிறார்.
மூன்றாம் பரிசு இரண்டு பேர் நங்கநல்லூர் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் பிரிட்டா, அதே போல ஓட்டேரி திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் ராஜம் செல்வி.
அவரை இழந்து வாடுகிற கலைஞரின் குடும்பத்தினர் அனைவருக்கும்
அதைத் தொடர்ந்து பெண்களுக்காக நடத்தப்பட்ட எஸ்ஐ காம்படிஷன் முதலாவது பரிசு முடிச்சூர் திருச்சபையை சேர்ந்த மிஸ்ஸஸ் மேரி பாக்கியம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க.
முடிச்சூர் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் மேரி பாக்கியம்.
சார், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக கம்யூனிஸ்டுகள் போன்றவை அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்காங்க திமுக அப்படின்ட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
இரண்டாம் பரிசு நுங்கம்பாக்கம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் வசந்தி மனோ. இரண்டாம் பரிசு
இரண்டு நாளைக்கு முன்னாடி கூட்டணிக்கு அழைச்சாரு, மறுபடியும் நேற்று அமைச்சர்
இரண்டாம் பரிசு நுங்கம்பாக்கம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் வசந்தி மனோ. மூன்றாம் பரிசு ஆதம்பாக்கம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் ஹேனா ஜெஸ்வின்.
அது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு செயல் திட்டம், அது ஒரு அஜெண்டா.
மூன்றாம் பரிசு ஆதம்பாக்கம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் ஹேனா ஜெஸ்வின்.
யார் அவர்களுக்கு அவருக்கு யார் கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் மக்களை
பெண்களுக்கான பேச்சு போட்டி பெண்களுக்கான பேச்சு போட்டி
சந்திக்கிற அவர் மக்களுக்கான
சிஐடி நகர் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் ஆலிஸ் ரெபேக்கா.
கோரிக்கைகள் குறித்து பேசுவதை விட திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு அழைப்பு விடுப்பது அல்லது விமர்சிப்பது என்கிற நிலையில் அவருடைய
பேச்சு போட்டியிலே முதல் பரிசு சிஐடி நகர் திருச்சபையை சார்ந்த ஆலிஸ் ரெபேக்கா. இரண்டாம் பரிசு கோட்டூர்புரம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் வேதப்பிரியா.
உரைகளும் பேட்டிகளும் விளங்குகின்றன.
மிஸ்ஸஸ் வேதப்பிரியா, கோட்டூர்புரம் திருச்சபையை சார்ந்த வேதப்பிரியா. மூன்றாம் பரிசு நங்கநல்லூர் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் ஜூலியட் பால் நியூட்டன்.
சாதாரணமான ஆட்களுக்கே இதில் உள்ள பின்புலம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும்.
நங்கநல்லூர் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் ஜூலியட் பால் நியூட்டன் மூன்றாம் பரிசு.
அவராக இதை பேசவில்லை,
அதைத் தொடர்ந்து டிராயிங் காம்படிஷன் பெண்களுக்கான டிராயிங் காம்படிஷன் முதல் பரிசு லட்சுமிபுரம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் மெர்லின் கிளாரே.
அவரை இவ்வாறு பேச வைக்கிறார்கள் யாரோ என்றுதான் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது.
முதல் பரிசு லட்சுமிபுரம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் மெர்லின் கிளாரே.
திருவள்ளூர் மாவட்டத்துல பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இதுவரைக்கும் குற்றவாளி கைது செய்யப்படல, பத்து நாட்களுக்கு மேலாக போகுது.
இரண்டாம் பரிசு மாதாபுரம் திருச்சபையை சார்ந்த ஆஷ்லா மெரிஷியா.
காவல்துறை முறையான நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு பெற்றோர் வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
பத்து நாட்களாகியும் இதுவரையில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது, கவலை அளிக்கிறது.
இரண்டாம் பரிசு மாதவரம் திருச்சபையை சார்ந்த ஆஷ்லா மெரிஷியா.
காவல்துறை விரைந்து செயல்பட வேண்டும்,
மூன்றாவது பரிசு அரும்பாக்கம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் பிரின்சி பார்வதி.
அல்லது அதனை விசாரிப்பதற்கு சிறப்பு புலனாய்வு பிரிவை நியமிக்க வேண்டும்.
மூன்றாவது பரிசு அரும்பாக்கம் திருச்சபையை சார்ந்த மிஸ்ஸஸ் பிரின்சி பார்வதி.
குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை கைது செய்து விரைந்து விசாரணை நடத்தி தண்டிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன்.